Hello friends, welcome to All is well channel. இப்போது இனிப்பு ராகி சேவை எப்படி செய்கிறேன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு ஒரு ராகி பாக்கெட் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 4 பேருக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு பவுலில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாக்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த ராகி சேவையை எடுத்து போட்டுக்கலாம். அது ஒரு 3 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். அந்தளவுக்கு நம்ம ஊற வச்சா போதும். எக்ஸ்ட்ரா ஊற வச்சோன்னா ரொம்ப குழஞ்சி வந்துடும். இந்த 3 மினிட்ஸ் ஊற வைக்கிறதுனால நம்மளுக்கு சாஃப்டாக உதிரி உதிரியாக நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு ஊறினதுக்கு அப்புறமா நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணோடனையும் நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணிட்டீங்களா? ஃபில்ட்ரு பண்ணோடனையும் எடுத்து நம்ம அதை இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாம். அந்த பாத்திரத்தில் ஒரு துணியை போட்டுட்டு இந்த ஃபில்ட்ரு பண்ணதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒட்டு மொத்தமாக ஒரே இடத்துல வச்சிடாம ஒரு வாட்டர் ஆஃப் கிளாஸ் வச்சுட்டு அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. இந்த சால்ட்ரு வாட்டரை வந்துட்டு நம்ம அந்த ராகி சேவையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தெளித்து விடலாம். கொஞ்சமாக இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தெளிங்க பாருங்கள். தெளித்து விடும்போது தான் நம்மளுக்கு ஒரே இடத்துல ஊற்றிடாதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விடுங்க. எல்லா சைடும் அந்த தண்ணி எல்லா சைடும் படுற மாதிரி தெளித்து விட்டதுக்கப்புறமா நம்ம போதும், இந்த அளவுக்கு போதும். அதுக்கப்புறமா நீங்கள் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் அது வந்து குக் ஆகி வரட்டும். 5 மினிட்ஸுக்கு மேலே நீங்கள் வைக்காதீங்க, அப்புறம் வந்து குழஞ்சிடும். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க கரெக்டாக. அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. ஒட்டு மொத்தமாக போட்டு கீழே கொட்டிடாதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து வந்திருக்கு, உதிரியாக வேறு இருக்குது. இது கூட நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்துட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு போதுமானு பாருங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப நிறையா போட்டுறாதீங்க, அப்புறம் டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிடும். இது போதும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். சுகர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இன்னும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நெய் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சூடான இந்த ராகியில் போடும்போது இன்னும் ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும் பாருங்கள். நெய் போட்டோடனையும் நம்ம எல்லாத்தையும் ஒரு ஃபோக் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது போல் அந்த தேங்காய், ஜீனி, நெய் எல்லா சைடும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா சைடும் வந்துடுச்சுல்ல, அந்தளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் ஆகிருக்குல்ல. இதுக்கப்புறமா நம்ம அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஸ்நாக்ஸ் யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்குலாம் நம்ம கொடுத்துடலாம். ஓகேவா? சூப்பராக வந்திருக்குல்ல, பார்க்கவே வந்துட்டு இப்போவே எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்குல்ல. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் செஞ்சோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது போல் ரொம்ப டேஸ்ட்டானதாக பசங்களுக்கு ஈவினிங் டைமில் ஒரு அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இது போல் ஒன்று செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். எவ்ரிடே வாட்ச் பண்ணுங்கள். Thank you for all.